பொம்பளை பிள்ளை இருக்கிற வீடுன்னா பேரு அப்படி எப்படி போட்டுட்டு உடனே கிளம்பிடுவாளுக. இந்த வேலையை பூரா முடிச்சிட்டு நான் எந்த நேரத்துக்கு வயலுக்கு போறது? இன்ன நேரத்துல யார் இது ஃபோன் அடிக்கிறது? ஹலோ ஹலோ, யாருங்க பேசுறது? ஆமா, நான் அன்னக்கிளி தான் பேசுறேன். நீங்க யாரு? ஆமா, நிம்மியோட அம்மா தான் பேசுறேன். யார் நீங்க, எங்க இருந்து பேசுறீங்க? மேம் மேம் எங்க அம்மா கிட்ட சொல்லாதீங்க மேம், எனக்கு பயமா இருக்கு மேம். இதெல்லாம் ஏன்டாக்கு நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன்? இது சந்தோஷமான விஷயம்தான். இதை சொன்னால் உங்கள் அம்மா சந்தோஷம் தான் படுவாங்க, சரியா? நான் சொல்கிறேன் பாரு, லவுட் ஸ்பீக் போட்டே சொல்கிறேன். ஹலோ மேம், ஆ நிம்மி வந்து பெரிய பொண்ணாயிட்டா, அதான் சரி உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாமேன்னு கால் பண்ணேன் மேம். ஐயோ மேடம், என்ன சொல்றீங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும் மேடம். ஆ சரி சரி. ஆ நீங்க நீங்க பள்ளிக்கூடத்திலேயே வச்சிருக்கீங்களா நிம்மிய? நான் ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன். ஆ சரி மேடம், நீங்க பத்திரமா பிள்ளைய பாத்துக்கிறங்க. ஆ சரிங்க மேடம். ஆ கையில பக்கத்துல வேப்ப மரம் இருந்துச்சுன்னா நாலு வேப்ப மரத்தை பிடுங்கி கையில கொடுத்து ஆ பிள்ளைய பத்திரமா அங்கிட்டு இங்கிட்டு போகாம வச்சுக்கிறங்க மேடம். நான் இப்போ உடனே ஓடி வந்துடுறேன். ஆ சரி, வைங்க வைங்க. பத்தியா நிம்மி, நான் தான் சொன்னேன்ல, சொன்னோன்னு உங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு. இதுக்கெல்லாம் எதுக்குமா பயப்படுற? இது சந்தோஷமான விஷயம்தான். எல்லா அம்மாவுமே இதை நினச்சி சந்தோஷம் தான் படுவாங்க, சரியா? இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. ஆ ரேணு, இன்னைக்கு நீ கிளாஸ்லாம் ஒன்றும் அட்டன் பண்ண வேண்டாம். நீ நிம்மி கூட அவங்க அம்மா வர வர கொஞ்சம் கூட இருந்து பார்த்துக்கோ, சரியா? நான் பாத்ரூம் எதுவும் போகணுன்னா நீ சேர்ந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வா, ஓகேவா? நான் பக்கத்து கிளாஸில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க அம்மா வந்தோடனே என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். ஓகே மேம், ஓகே மேம், நீங்க போயிட்டு வாங்க மேம், நான் நிம்மியை பாத்துக்கிறேன் மேம்.
அடடே அன்னக்கிளி அக்காவா, வாங்க வாங்க. ஒரு கை குறையுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், அன்னக்கிளி அக்கா வந்துட்டீல. மூக்கு வேர்த்துரும் அன்னக்கிளி அக்காவுக்கு நாங்கள் மூணு பேரும் ஒன்றா உட்காந்தா.
ஆமா ஆமா, மூணு பேரும் ஒண்ணா உட்காந்துருக்கீல்ல என்னை விட்டுவிட்டு. ஆ அப்புறம் நானும் வரணுமேன்னு தான் வந்தேன். சரி அதெல்லாம் விடுங்க, ஒரு சந்தோஷமான விஷயத்தோட வந்திருக்கேன். என்ன அன்னைக்கு வந்தோடனே இக்கு வச்சு பேசுறீங்களே, மாமா நேற்று மதுரைக்கு போனாருன்னு சொன்னீங்களே, மல்லிகைப்பூ எதுவும் வாங்கி தந்தாரோ? அடி இவ ஒரு தீட்டி, எப்ப பார்த்தாலும் நீ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே வேலை. அடி இல்லட்டி, நம்ம நிம்மி பெரிய மனுஷி ஆயிட்டாடி பள்ளிக்கூடத்துக்கு போன இடத்துல.
அட அன்னக்கிளி அக்கா, காலையிலேயே சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்களே.
ஹலோ அன்னக்கிளி அக்கா, வாழ்த்துக்கள். இனிமே மாமா கூட ரொமான்ஸ் பண்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, சரிங்களா? அடியல இவளு என்னட்டி வந்ததுல இருந்து என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காளையே. அன்னக்கிளி அக்கா, மச்சான் வேற வெளியூர் போயிருக்காருன்னு சொன்னியே, வந்துட்டாங்களா என்ன? மச்சானுக்கு விஷயத்தை சொல்லிட்டீங்களா தெரியுமா? இல்லட்டி வனசா, ஆ மாமாக்கு போன் அடிச்சு விஷயத்த சொன்னேன். மாமா அஞ்சு மணி பஸ்க்கு வரசா கிளம்பி வாரோம்னு சொல்லியிருக்காரு. தாய் மாமங்களுக்கெல்லாம் சொல்லணும்ல, அதான் அதை பத்தி என்ன ஏதுன்னு உங்ககிட்ட கலந்து பேசிட்டு போலான்னு அந்த டீ.
என்னக்கா தாய் மாமனுக்கெல்லாம் சொல்லி சிம்பிளா தண்ணி ஊற்றி வைக்கிறீங்களா இல்லை ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறீங்களாக்கா? ஆ மடோனா, அதை பத்தி தாண்டி உங்கள்கிட்ட எல்லாம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். என்ன செய்யறதுன்னு ஒரே யோசனையே இல்லட்டி. மனசுக்கு சந்தோஷமா இருந்தாலும் கண்ணில இருந்து ஒரே கண்ணீரா வருதுட்டி விஷயத்தை தெரிஞ்சதுல இருந்து.
அக்கா, என்ன சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு இப்படி கண்கலங்கிட்டு இருக்கிய? ஆனந்த கண்ணீரா? ஆ, இல்ல புள்ளைய பெரிய புள்ளைய ஆயிருச்சுகளே, நம்மளுக்கு வயசாயிருச்சுன்னு நினைச்சு கவலைப்படுறீங்களா?
என்னமோ தெரியலட்டி. ஆ நெடுவாளி, என் மக வயசுக்கு வந்தோம்னு கேள்விப்பட்டதுல இருந்து நேத்து தான் பிறந்தது மாதிரி இருக்கா, அதுக்குள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா. இனி நல்லது கெட்டது எல்லாம் இருக்குல்லட்டி. கையில காசு பணம் ஒண்ணும் இல்லை, என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. தாய் மாமா எல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள முறையை நம்ம செய்யணும்ல, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். அதான் ஒரே யோசனையாவே இருக்குட்டி. அக்கா, நாங்கெல்லாம் இருக்கையில என்னத்துக்கு போட்டு புலம்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு உங்க கூட இருக்கிறோம்? ஆளுக்கு ஒன்றா எடுத்து செஞ்சிட மாட்டோமா? என்ன காசு பெரிய காசு? ஆமா, நம்ம பிள்ளைகளை காட்டிலும் பெரிய காசு. காசு இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு போகும். நம்ம அந்தந்த நேரத்துல அதை அதை செய்ய வேண்டியதை கடனை உடனே வாங்கினாலும் செஞ்சிடணும்லக்கா. என்ன நீ பெரிய சடங்காவே வையி. ஆமா ஆமா அன்னைக்கு நீங்க பெரிய சடங்காவே வைங்க. ஆ வனிஷா வந்து பத்து பவுன் போடுவாங்க, அந்த நம்ம நெடுவாளி இருபது பவுன் போடுவா, மொத்தம் முப்பது பவுன் வந்துடும். அவங்க தாய் மாமா வீட்டிலேருந்து அஞ்சு அஞ்சு பவுன் போட்டால் கூட போதாதா? ஆ நீ பெரிய சடங்காவே நீங்கள் வைங்கக்கா, அதான் நம்ம மனசா இருக்காங்கல்ல. இந்த டீ ஆ என்ன நக்கல் பண்றியோ? ஏண்டி மாடனே, நான் என்ன அன்னைக்கு அக்காக்கு எதுவும் நல்லது கெட்டது செய்ய மாட்டேன் அப்படிலாம் நான் இல்லை. என் கையில இருந்தா கண்டிப்பா நான் செய்வேன். என் புருஷன் குடியார பையில வச்சுக்கிட்டு என்னை என்ன செய்ய சொல்ற? வார்த்தைக்குனாலும் ஒரு வார்த்தை அதுக்கு ஆறுதலுக்கு சொல்ல வேணாமா? அதுக்காண்டி இவ பத்து பவுன் போட சொல்றாளே, என்ன கதையை சொல்றது?
ஏட்டி மாடனே, ஆ, நம்ம நிம்மிக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறோம்? இருபது பவுன் என்ன முப்பது பவுன் கூட போடுவேன். என் மையன் ரவிக்கு அது மகளை கட்டி கொடுக்க சொல்லு. ஆ கட்டி கொடுக்குறோம்னு வாக்கு கொடுக்க சொல்லு. முப்பது பவுன் நான் சடங்குல கொண்டு வந்து போடுறேனா இல்லையான்னு மட்டும் பாரு.
அடி இவளுக்கு என்னடி அதுக்குள்ள கல்யாண பேச்ச எடுத்து பேசுறாளுக? இவளுக்கு கல்யாண பேச்ச எடுக்கவும் எனக்கு வயசானது மாதிரி இல்லடி தோணுது. என்ன அன்னைக்கு இந்த தான் பாப்பா பெரிய மனுஷி ஆயிட்டால, இன்னி உங்களுக்கு என்ன இளம திரும்புதாக்க? இந்த தான் வயசாயிருச்சுல்ல. ஆ இன்னும் நாலு வருஷம் ஆயிட்டா கட்டி கொடுத்துருவிய, அப்புறம் உங்களுக்கு வயசாகாம வேற என்ன ஆகுது? என்னைக்கு மாமாவோட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு கையை கோர்த்துக்கிட்டே சுத்தலாம் நினைச்சிட்டீங்களோ? சரிடி சரிடி, இவளுகள்ட்ட விஷயத்த சொல்ல வந்தோம்னா இவளுக திருப்பிக்கிட்டு நம்மளையே கிண்டல் பண்ணுவாளுக. இங்கே வனசா நெடுவாளி, ஆ எல்லாரும் மூணு பேரும் வந்துருங்கட்டி. ஆ வந்து இந்த பிள்ளைக்கு முட்டை உடைச்சு கொடுக்கறது, இந்த எண்ணெய் கொடுக்கறது, அதெல்லாம் நான் கொடுத்தா ஒழுங்கா குடிக்க மாட்டாட்டி என் மக. நீங்க வந்து ரெண்டு கொமட்டில் குத்துனாத்தான் ஒழுங்கா குடிப்பா. ஆமா வந்து மூணு பேருமா சேர்ந்து அவளுக்கு முட்டை எண்ணெயெல்லாம் அடிச்சு ஊத்தி கொடுத்து விட்டுருங்க. நாளைக்கு புள்ள பெரிய பிள்ளையான பிறகு சிரமப்படணும்ல. சரி சரி நீ வா, பிள்ளைய கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கேன், என்ன மாமி எல்லாத்தையும் ரெடியா வச்சிருக்கேன். வா, அவளுக்கு போய் முட்டை எண்ணெயெல்லாம் கொடுத்துட்டு வருவான். அடி வாங்கட்டி, என்னடி உட்காந்துருக்கிய? உள்ளே போய் பார்க்க வேணாமா? வாங்க எந்திரிங்க.
வாங்கட்டி வாங்கட்டி, ஆ எல்லாரும் வாங்க. நீங்க வர்றதுக்குள்ள என் பேத்திய நான் என்னத்தையோ எனக்கு தெரிஞ்ச அலங்காரத்தை பண்ணி வச்சிருக்கேன். நல்லா இருக்காளா என்னன்னு பார்த்து சொல்லுங்க. அடேங்க அப்பா, ஆ நிம்மி குட்டி சூப்பரா உங்க பாட்டி அலங்காரம் பண்ணிருக்கவனைய தாவணி பாட சட்டையில அம்சமா இருக்கத்தா. நிம்மி கண்ணு ரொம்ப கியூட்டா அழகா இருக்கீங்க பேபி. ஆ தாவணி உங்களோட ஜுவல் செட்டு எல்லாமே ரொம்ப கியூட்டா இருக்கு கண்ணா. அதே மாதிரி மம்மி கொடுக்குற முட்டை எண்ணெய் எல்லாத்தையும் ஒழுங்கா குடிச்சிடணும் சரியா? அப்பதான் உடம்பு நல்லா ஹெல்த்தியா ஆரோக்கியமா இருக்க முடியும்.
ஏய் இங்கே பாரு நிம்மிக்குட்டி, ஒழுங்கா முட்டை எண்ணெயெல்லாம் ஒழுங்கா குடி. இல்லைன்னா உங்க அப்பத்தாங்கனக்குள்ள பக்கத்தில் நிற்கிது வேறு. இந்த கொமட்டில் ஒரு குத்தம் அந்த கொமட்டில் ஒரு குத்தம் உன்னைய குத்தி போட்டுரும். ஒழுங்கு மரியாதையா குடி.
இங்க நிம்மி, ஆத்தா கொடுக்குற முட்டை எண்ணெயெல்லாம் ஒழுங்கா வாங்கி ஒழுங்கா குடிக்கணும் பாத்துக்க. ஆமா, வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் இந்த முட்டை எண்ணெயெல்லாம் குடிச்சாத்தேன் உடம்புக்கு நல்ல தெம்பு சேர்க்கும். ஆ அப்புறம் இந்த வனசாத்த எல்லாரும் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு கிடக்குற ஆளுக பாரு. அது மாதிரி அப்புறம் நீனும் வேலை வெட்டி பார்க்க முடியாம தெம்பு இல்லாம கிடக்க வேண்டியதே. எனக்கு பச்சை முட்டையெல்லாம் வேணாம் அப்பத்தா, எனக்கு வாய் கசக்குது அப்பத்தா, எனக்கு ஒமட்டுது ஒமட்டுது அப்பத்தா, எனக்கு வேண்டாம் அப்பத்தா. ஆத்தா ஆத்தா என் கண்ணில்ல அப்பத்தா, அத்தையெல்லாம் சொல்றாங்கன்னா நல்லதுக்கு தானே சொல்லுவாங்கம்மா. வாங்கி குடிச்சிருமா, என் தங்கமில்ல குடிச்சிருமா.
இப்போ நீ குடிக்கிறியா இல்லை நான் வாங்கி குடிக்கட்டா? ஆத்தா அந்த முட்டையை எங்கே கொண்டாங்க, நான் வாங்கி குடிக்கிறேன். இப்போ அத்தை உனக்கு முட்டையை எப்படி குடிக்கிறதுன்னு சொல்லி காமிக்கவா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி இப்போ நான் சொல்லி காமிக்கிறேன். இப்படி இந்த முட்டையை கையில் வாங்கி கொள்ள வேண்டும். அதை டப் டப் என்று மேல் முடியை தட்டி கொள்ள வேண்டும். பத்தியா? ஆ அத்தை எப்படி குடிச்சேன்னு அதே மாதிரி குடிச்சிரு பாப்பா எல்லா முட்டையவும்.
அத்தை இப்படி சொல்லி காமிச்சு சொல்லி காமிச்சு எல்லா முட்டையும் நீங்களே குடிச்சிருங்க அத்தை, எனக்கு எந்த முட்டையுமே வேண்டாம். அடி பாதகத்தி நெடுவாளி, எல்லா முட்டையும் நீனே குடிச்சிருவ போல் இருக்கட்டி. சொல்லி காமிக்கிறதுக்கு ஒரு பேருக்கு இப்படி தட்டி காமிச்சிட்டு அவ வாயில ஊத்தி விடுவியா? ஓ வாயில ஊத்தி இன்னும் நீ நெடு நெடுன்னு வளர்றதுக்கு தெம்பு சக்கரியட்டி. நீ வாயை திறக்கறியா இல்லையாட்டி? வாயை திற, திறந்து ஊத்து ஊத்து ஊத்து, அம்பிடுத்த அம்பிடுத்த, குடிச்சாச்சு குடிச்சாச்சு, ஊத்து ஊத்து. அடியில அடியில நெடுவாளி இருந்தாங்களுக்குள்ள என்ன இருக்கு நீ குடிச்சிடாம அந்த எண்ணெய் கிண்ணத்தை இங்க எடுத்தாட்டி. ஆத்தால எங்க ஆத்தா பொண்ணு இந்த எண்ணெயும் குடிச்சிருங்களேன்.
இப்போ நீ குடிக்கிறியா இல்லை என்ன எப்படி குடிக்கணும்னு அத்தை உனக்கு சொல்லி காமிக்கவா?
வேணா வேணாட்டி நெடுவாளி, ஆ முட்டையை குடிக்கிறேன்னு சொல்லி காமிக்கிறோம்னு முட்டையை வாங்கி ஓ வாய்க்குள்ள ஊத்திக்கிட்ட, அதே மாதிரி எண்ணெயை ஊத்தி உனக்கு நீ நெடு நெடுன்னு வளர்ந்து தெம்பு சக்கறது போதும். ஆ வயசுக்கு அந்த புள்ள குடிக்கிட்டேன். ஆத்தா நீங்க நல்ல வாயை திறந்துக்கிட்டு நான் மூக்க பிடிச்சிக்கிறேன். அடியேல நீ காலை பிடிச்சிக்கடி கையை பிடிச்சிக்கடி, ஊத்தி விடுத்தா நீ புடித்தா புடித்தா அவ கையை நல்லா இறுக்கி புடித்தா. ஆ புடி புடி குடிச்சு ஊத்தி விட்டுறேன் நான் நல்ல வாய்க்குள்ள.
ஆய் ஆ இங்கே இருட்டி நிம்மி. ஆ வாந்தி கிந்திலாம் எடுக்கக்கூடாது, அப்புறம் உடம்புலயே போய் ஒட்டாது பார்த்துக்க. ஆமாம் பேசாமல் இருக்கணும். ஆத்தா குடிக்கிறத வாங்கி குடிச்சுக்கிட்டு நல்லா தெம்ப சேர்த்துக்க. நாளைக்கு அத்தை உனக்கு களி கிண்டி கொண்டுட்டு வரேன்.
என்ன வீடியோல பாக்குற என் பேரன் பேத்தி எல்லாம் அப்பத்தா என்னமோ பண்ணுது, முட்டை எண்ணெயெல்லாம் என்னென்னமோ அந்த அக்காவுக்கு கொடுக்குதேன்னு நினைக்கிறீங்களப்பு. அக்கா உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி எல்லாம் இருந்தாங்கன்னா இதே மாதிரி ஒரு நாளைக்கு பெரிய மனுஷி ஆகும்போது முட்டை எண்ணெயெல்லாம் அம்மாக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. அதைத்தான் அப்பத்தா அந்த வீடியோல காட்டியிருக்கேன். வேற என்ன நாட்டு நடப்புல நடக்காததையும் அப்பத்தா காட்டியிருக்கேன். ஆ சரி ஆத்தா மார்களா, நீங்களும் நாளைக்கு பெரிய மனுஷி ஆனி என்ன உங்களுக்கும் உங்க அம்மா கொடுப்பா. அப்ப நீங்களும் கண்டிப்பா எனக்கு வேணாம் ஒம்மட்டுதுன்னு சொல்லாம வாங்கி குடிக்கணும், சரிதானா? ஆ அப்பத்தா சொல்றதை எல்லாரும் கேட்கணும். ஆ ஃப்ரெண்ட்ஸுகளா, என் பேத்தி சடங்கானத ஒரு சின்ன சடங்கு மாதிரி விசேஷம் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நீங்கள் எல்லாரும் எங்கள் குடும்பத்தோட சேர்ந்து இருக்கணும்ல. ஆ அப்படி சேர்ந்து இருக்கணும்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி விட்டுட்டு போங்க. அப்போ தானே நாங்கள் அடுத்தடுத்து என்னெல்லாம் விசேஷம் பண்ணுறோங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், பாட்டி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது தான் சப்ஸ்கிரைப்னு சொல்கிறாங்க. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். Bye friends.